ஸ்ரீமதே ராமானுஜாய நமக சுப்பிரபாத்தம் துயில் எழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களா சாசனங்களை தெரிவித்து கொள்கிறோம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேஷிகாய நமக பிரபந்த சீரொன்று தூப்புள் திருவேங்கடமுடையான் பாரொன்ற சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு ஆழ்வார்கள் அவதரித்த நால்வூர் திங்கள் அடைவு திருநாமங்கள் அவர்தாம் செய்த வாழ்வான திருமொழிகள் அவற்றுள் பாட்டின் வகையான தொகையிலக்கம் மற்றும் எல்லாம் வீழ்வாக மேதினி மேல் விளங்கனாலும் விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள் பாதம் நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும் நேசமுடனடியேன் தன் நெஞ்சுதானே ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜேயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणम् श्रीगोविन्द गोविन्दः अस्य श्री गो गो विन्द, गो श्रीभगवता महापुरुषस्य श्रीविष्णोरज्ञया श्री प्रवर्तमानस्य श्री, आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविदुंशति तमे कलियुगे प्रथमे बाते जम्बूत् भारतवर्षे वर्धकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणाम् मध्ये नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे त्रयोदश्याम् अस्यां शुभदितौ भानुवासरयुक्तायां स्वातिनक्षत्र ಯುಕ್ತೀವಿಗ್ರೀವಿಷ್ಣುಕರಣ ಶುಭಯೋ ಶುಭಕರಣಂಗುಣ ವಿಶೇಷಣ ವಿಶಿಷ್ಟ ಅಂ ಶುಭದಿ ಶ್ರೀಭಗವೆಯ ಭಗವತ್ಕೈಂಕರ್ಯ ೂಪರಿಷ್ಯೆ ಶ್ರೀಮತೆ ರಮಾನಯ ನಮಃ ಆಳ್ವಾರ್ ಎಂಪಿರುನಾರ್ಜೇಯರ್ ತಿರುವಡಿಗಲೇ ಶರಣಂ